வேதாகம விடுகதைகள். இன்றைக்கான விடுகதை பார்ப்போம். ஆயிரங்களில் சிறிய ஊர், ஆண் சிங்கம் பிறந்த ஊர், ஆனந்த மகிழ்ச்சி தந்த ஊர், அது என்ன? அது நம்ம பெத்லகேம் தாங்க. மிக 5ல் இருக்கு. நதி இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நதி இல்லை, நகமும் சதையும் போல் இருப்போம், நான் யார்? நதியின் அலறிகள். யோபு 40:22 இருக்குங்க. நேற்று காலையில் மல்லிப்பூ வாசம், மோசே சொல் மீறினேன், ஐயோ இன்று அது கருவாடு நாற்றம், அது என்ன? மன்னாதாங்க. யாத்ராகமம் 16:20 இருக்கு. பூக்காமல் காய்க்கும், இலைமறைவாய் பழுக்கும், ஒலுப்பினால் வாயில் விழும், அது என்ன? அத்திப்பழங்க. நாகும் 3:12 அதை பற்றி இருக்குது. ரோமம் உள்ளவன், உணவு பிரியன், உடன் பிறப்பிடம் ஏமாந்து உருப்படாமல் போனான், அது யாரு? வேற யாருங்க? நம்ம ஏசா தான். எபிரேயர் 12:16 இருக்குது. இந்த வீடியோ பிடிச்ச.